புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் பதினெட்டு, இறைவார்த்தைகள் பதினாறு தொடக்கம் இருபது. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களிடம் கூறியது: உங்கள் சகோதரர் சகோதரிகளுள் ஒருவர் உங்களுக்கு எதிராக பாவம் செய்தால் நீங்களும் அவரும் தனித்திருக்கும் போது அவரது குற்றத்தை எடுத்து காட்டுங்கள். அவர் உங்களுக்கு செவிசாய்த்தால் நல்லது, உங்கள் உறவு தொடரும். இல்லை என்றால் இரண்டு அல்லது மூன்று சாட்சிகளுடைய வாக்கு மூலத்தால் அனைத்தும் உறுதி செய்யப்படும் என்னும் மறைநூல் மொழிக்கு ஏற்ப உங்களோடு ஒன்று இரண்டு பேரை கூட்டிக் கொண்டு போங்கள். அவர்களுக்கும் செவிசாய்க்காவிடில் திருச்சபையிடம் கூறுங்கள். திருச்சபைக்கும் செவிசாய்க்காவிடில் அவர் உங்களுக்கு வேற்றினத்தவர் போலவும் வரிதண்டுபவர் போலவும் இருக்கட்டும். மண்ணுலகில் நீங்கள் தடை செய்பவை அனைத்தும் விண்ணுலகிலும் தடை செய்யப்படும். மண்ணுலகில் நீங்கள் அனுமதிப்பவை அனைத்தும் விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுள் இருவர் மண்ணுலகில் தாங்கள் வேண்டும் எதை குறித்தும் மனமொத்திருந்தால் விண்ணகத்தில் இருக்கும் என் தந்தை அதை அவர்களுக்கு அருள்வார். ஏனெனில் இரண்டு அல்லது மூன்று பேர் என் பெயரின் பொருட்டு எங்கே ஒன்று கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்களிடையே நான் இருக்கிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். சிந்தனை. இரண்டு அல்லது மூன்று பேர் என் பெயரின் பொருட்டு எங்கே ஒன்றாக கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்களிடையே நான் இருக்கிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நாம் மற்றவர்களுடன் இணைந்து எமது மன்றாட்டுக்களை ஒன்று சேர்த்து அதனை தந்தைக்கு ஒப்புக்கொடுக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகின்றார். இதனை நாங்கள் இயேசுவின் செபத்தோடு இணைத்து செய்யும் போது எமது செபம் கேட்கப்படும் என்று இயேசு கூறுகின்றார். நற்செய்தியின் இந்த பகுதி தவறாக விளங்கிக் கொள்ளப்படலாம். உதாரணமாக, இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்டோர் ஒன்று கூடி மழைக்காக வேண்டினால் அது நடக்கும் என்று இயேசு சொன்னாரா? நிச்சயமாக இல்லை. இந்த பகுதியின் முக்கிய பகுதி என்னவென்றால், அங்கே அவர்களிடையே நான் இருக்கிறேன் என்பது ஆகும்.
அதன் அர்த்தம், இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்டோர் செபத்தில் ஒன்றுபடுவதன் நோக்கம் எங்களுடைய செபங்களை ஒன்று சேர்த்து அதனை இயேசுவின் செபத்தோடு ஒன்றிணைப்பதாகும். தந்தை எப்போதும் தம் மகனின் செபத்தை கேட்டு பதிலளிக்கின்றார். அவர் என்ன கேட்கிறார் என்பதல்ல, அவர் கேட்பது கொடுக்கப்படுகின்றது. இவ்வாறு செபத்தில் மற்றவர்களோடு, அதாவது திரு அவையோடு ஒன்றாக இணைவதன் நோக்கம் இறைவனின் மகனான இயேசுவின் நித்திய செபத்தோடு எம்மை இணைத்துக் கொள்வதே என்று இந்த நற்செய்தி பகுதி கூறுகின்றது. இதுவே முதன்மையாக திருவழிபாட்டில் நிறைவேற்றப்படுகின்றது. திருவழிபாட்டில் நாம் ஒன்றாக வரும்போது எங்கள் செபம் கேட்கப்படுகிறது. ஏன்? ஏனென்றால் வழிபாடு என்பது முதலாவதாக இறைமகன் இயேசுவின் செயலே ஆகும். அதில் அவர் எங்களை, அதாவது திரு அவையை பங்கு கொள்ள அழைக்கின்றார். அதிலே ஒப்பு கொடுக்கின்ற செபம் ஒரே செபம், இறைமகன் இயேசுவின் நித்திய செபம். இந்த செபத்தின் மூலம் இறைமகன் இயேசு திருச்சிலுவையிலே ஒப்பு கொடுக்கப்பட்ட தமது மீட்பின் செயலை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு மீட்பை அருளும்படியாக தந்தையிடம் மன்றாடுகின்றார். இந்த செபத்தில் நாங்கள் இணையும் போது அது எமக்கு அருளப்படுகிறது. எந்த வகையான செபம் கேட்கப்படுவதில்லை? ஒன்று, கடவுள் தமது திருவுளத்துக்கு உதவ மறுக்கும் செபத்தை கேட்பதில்லை. இரண்டு, கடவுளின் திருவுளம் நடைபெற வேண்டும் என்று கேட்டு அதிலே நாங்கள் செய்ய வேண்டியதை செய்யாது விடும்போது எமது செபம் கேட்கப்பட மாட்டாது. உதாரணமாக, நான் ஒரு குறிப்பிட்ட பாவத்தை விட்டுவிட வேண்டும் என்று மன்றாடுகிறேன். ஆண்டவரும் அருள் தருகிறார். ஆனால் நான் அந்த அருளோடு சேர்ந்து அந்த பாவத்தின் சூழலை விட்டு விலகாத போது அந்த செபம் கேட்கப்படாது. மூன்று, எங்களை துன்புறுத்துவோரை பழிவாங்க வேண்டும் என்று மன்றாடும் போது அது கேட்கப்படாது. நான்கு, மனம் மாற மறுக்கும் ஒருவரின் மனமாற்றத்துக்காக மன்றாடும் செபம் கேட்கப்படாது. இவை ஒரு சில உதாரணங்களாகும். எந்த வகையான செபம் கேட்கப்படுகிறது? ஏற்கனவே சொன்னபடி இயேசுவின் ஒரே பலியான வழிபாட்டில் நாம் பங்கேற்கும் போது அது கேட்கப்படுகிறது.
மேலும் மற்றவர்களோடு இணைந்து ஆழமான மனமாற்றத்தின் அருளுக்காக மன்றாடும் போது அந்த அருள் கிடைக்கப் பெறுகின்றது என்பதில் உறுதி கொள்ளலாம். அந்த அருளுக்கு எமது உள்ளங்கள் திறக்கப்படும் போது அது பயனளிக்கும். பாவத்தில் இருக்கும் ஒருவருக்கு கடவுளின் இரக்கத்தை கேட்டால் அதை அவர் ஏற்றுக்கொள்ள மறுத்தாலும் அது அவருக்கு கிடைக்கும் என்பதில் உறுதி கொள்ளலாம். இவ்வாறு நாங்கள் இதனை வரிசைப்படுத்தி கொண்டு போகலாம். இறைமகன் இயேசு தம் தந்தையிடம் மன்றாடுவதை இன்று சிந்திப்போம். அவருடைய முழுமையான செபம் எது? அவர் தந்தையிடம் எதை கேட்கிறார்? மற்றவர்களோடு இணைந்து எங்கள் செபத்தை இயேசுவின் செபத்தோடு இணைத்து மன்றாடுவோம். செபம். ஆண்டவரே, எமது செபங்கள் எப்போதும் உமது திருவுளத்துக்கு ஏற்றவையாக இருக்க அருள் தாரும். ஆமென்.